நரசனை ஆடு அப்படிதானே?
ஆமா, சரி.
ஒரிஜினல் கொடியாடு. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
ஆறு பல்லியா.
ஆறு பல்லு, குறால் தான் அப்படிதானே?
குறால், குறால்.
ஆடு நரசனை. நீ எத்தனை நாள் குட்டி போடுங்கய்யா?
நல்ல ஒரு 10 நாளையில.
10 நாள்ல குட்டி போடுற அப்படிதானே?
ஆமா.
ஆடு எப்படி விலை சொல்லுதீங்கய்யா?
ஐயா?
விலை எவ்வளவு சொல்லுதீங்க?
விலை 13 ரூபாய்.
13 ரூபா சொல்லுதீங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
12 ரூபா கொடுப்பேன்.
12 ரூபா கொடுப்பியா? எது வரை கேட்காங்கய்யா?
ஐயா, 11 ரூபாய் கேட்க.
11 ரூபாய்க்கு தான் கேட்காங்க அப்படிதானே? ஆனா ஆடு நல்ல ரெண்டு குட்டி போடு அப்படிதானே? ஆடு வயிறு இருப்ப ஜம்ப் இருக்கு அப்படிதானே? நீங்க எந்த ஊர் வியாபாரிங்க?
எனக்கு பாவூர்சத்திரம்.
பாவுச்சத்திரம் வியாபாரி. சரிங்க, இப்போ மழை டைம்ல இந்த ஆடு வாங்கிட்டு போலாமா? எப்படி இருக்குயா?
போகலாம், போகலாம், போகலாம்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. நனைய கூடாது, வைக்க கூடாங்களா?
இல்லை, இல்லை, அதெல்லாம் பராமரிக்க என்ன, மழையில் நனைய விடாம பாதுகாத்துக்கணும்.
சின்ன குட்டிலாம் பராமரிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்களே. மழையில நனைய விடாம சின்ன குட்டியை பாதுகாத்துக்கணும்.
பாதுகாத்துக்கணும், பாதுகாத்து.
இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே.
ஆடு கொஞ்சம் மெலிய, வேற ஒன்றும் செய்யாது.
வேற ஒண்ணும் செய்யாது, மெலிதான் ஆடு. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் கிராக்கி தான்.
கிராக்கியா தான் இருக்கு அப்படிதானே? சரி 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 சரி, அப்படிதானே?
ஆமாண்ணே.
கொடியாடு, ஆனா பல்லு சேர்ந்தாடோ?
ஆ, பல் சேர்ந்த ஆடு தான்ண்ணே. இன்னும் அஞ்சு ஆறு ஈத்து வச்சுக்கலாம்ண்ணே.
அஞ்சு ஆறு ஈத்து வச்சுக்கலாம் அப்படிதானே?
வச்சுக்கலாம்ண்ணே. ஏன்னா வெள்ளாடு வந்து வெள்ளாடை பொறுத்தளவுக்கு ஊன் இருக்குதுன்னு ஈனும்ண்ணே. பல்ல இல்லைனாலும் ஈனிட்டே இருக்கும்ண்ணே.
ஈனும் ஒன்றும் பிரச்சனை பல்லு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிதானே?
நல்லா இற வச்சா ஈனிட்டே இருக்கும்ண்ணே. ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ரெண்டும் எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஏன்னா ஒரு 3 மாசம் சனையா இருக்குண்ணே. ரெண்டு ஆடுமே மாதிரிலாம்.
3 மாசம் கன்ஃபார்ம் செனை அப்படிதானே?
ஆமா ஆமா, கன்ஃபார்ம் தான்ண்ணே.
3 மாசம் கன்ஃபார்மா செனை. என்ன விலை சொல்லுதீங்க ரெண்டும்?
ஏன்னா ஒரு 26 ரூபா சொல்றோம்ண்ணே.
ரெண்டு சேர்த்து 26.
ஆமா ஆமாண்ணே. ஆடு பாருங்க, உயரத்தை பாருங்கண்ணே. ஆடு எத்தனை உயரம் இருக்கு பாருங்க.
நல்ல ஹைட் இருக்கு என்னண்ணே?
ஆமாண்ணே.
26 ரூபா சொல்லுதீங்க. எவ்வளோனா ஃபைனலா விடுவீனே?
ஏன்னா ஃபைனலா நம்ம ஒரு 22 23 கொடுத்துடலாம்ண்ணே.
23 வரை கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா, கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
எது வரை கேட்காங்கண்ணே கேள்வி?
ஏன்னா 21 வரைக்கும் கேட்காங்கண்ணே.
21 வரை கேட்காங்க.
21 கேட்டு 21 500 கேட்டாங்கண்ணே.
2000 தான் நிக்கு.
ஆமாண்ணே, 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 ஆமாண்ணே.
ஆனா நல்லா ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே?
யாரும் கேட்டா சொல்லுங்க, நம்பர் சொல்.
உங்க நம்பர் சொல்லுங்க.
81 48 64 62 60.
ஆ ம் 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 பண்ணி விட்டுறலாம் அப்படிதானே?
எங்கனாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்டுலாம்ண்ணே. ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி, ஓகே.
சரி.
ஒரு குட்டி ஆடு மாதிரி என்ன மாதிரி?
மாதிரி பொன்மணி.
பொம்மரி அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி பிரதர்?
பல்லு போடல.
பல்லு என்ன போட அப்படிதானே?
போடல.
ஏழாம் ஆடுதான். என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
11 ரூபா சொன்னாங்க.
11 ரூபா சொன்னாங்க.
10 ரூபாய்க்கு முடிச்சு.
நீங்க எவ்வளவு கேட்டீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி?
10,000 கேட்டோம்.
10,000 தான் கேட்டீங்க. 10,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இல்லை இல்லை, 500 ரூபா கூட.
பத்தரை 10,500 முடிஞ்சிருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
எந்த ஊர் போகுது?
திருமலை விழுந்து மேலே போட்டோம்.
மேலப்பாட்டம் போகுது அப்படிதானே? ஆடு வரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்?
பரவாயில்ல.
பரவாயில்ல அப்படிதானே? மழை டைம்ல ஆடு வாங்கலாமா பிரதர்?
ஆமாம், நாங்கள் வாங்க ஆசைப்பட்டேன்.
ஓ, எப்போதுமே தொழு வச்சிருக்கீங்க, அதனால வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
தொழுவு கிடக்கு. ஆமாம் ஆமாம், ஆடு கிடக்கு.
சரி, வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ஒரு 3 மாசம் குட்டியா இருக்கு.
3 மாசம் குட்டியா இருக்கு. இறக்கடி குட்டி தான் அப்படிதானே?
ஆமா.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
கோபாலசமுத்திரம்.
கோபால சமுத்திரத்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க பிரதர்?
இது ஒரு 4 மாசம் வளர்ப்போம்.
4 மாசம் வளர்ப்பீங்க, அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆமா.
எதுவும் கோயில் கூட கணக்கு பண்றீங்களா இல்ல சும்மா நார்மலா வளர்க்கீங்களா பிரதர்?
தை மாசம் கோயில் கூட கணக்கு.
ஓ, அதை கணக்கு பண்ணி வளர்க்கீங்க அப்படிதானே? அதான் செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு குட்டி என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
8 ரூபா 12 ரூபா சொன்னாலும் 8 ரூபான்னு.
8 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல.
வீட்டுல நனையாம குட்டி பாத்துக்கணும் அப்படிதானே?
ஆமா, பிடிச்சிக்கலாம்.
நனைஞ்சா கொஞ்சம் பிரச்சனை தான் அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு பிரதர்?
வீட்டுல ஒரு 2 குட்டி கிடக்கு.
செங்குட்டி தான் வச்சிருக்கீங்க.
அது வெள்ளாடு கிடக்கு.
வெள்ளாடு கிடக்கு. ஆனா அந்த இன்னைக்கு கோயிலுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வாங்கிட்டு போறோம். ஆமா
இதுக்கு எதுவும் போன உடனே கிருமி மருந்து இந்த மாதிரி கொடுக்கணுமா வேண்டாமா?
ஆமா, கொடுக்கணும். கிருமி மருந்து கொடுக்கணும்.
கிருமி மருந்து தடுப்பூசி போடணுமா வேண்டாமா பிரதர்?
தடுப்பூசியும் போடணும்.
போடணும் அப்படிதானே? ஒரு வெள்ளாடு ரெண்டு செம்மறி குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? பொட்டு ரெண்டும் பொட்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஆமாண்ணே.
3.5 மாதம் இருக்கணும்.
3.5 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
அது என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
12 சொன்னாங்க, 10 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
10 ரூபாய்க்கு வாங்கிட்டு. இன்னைக்கு கொஞ்சம் விலை பரவாயில்ல அப்படிதானே?
ஆமாம்.
எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது ஒரு வருஷம் வளர்ப்போம்.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பி. எதை கலெக்ட் பண்ணி வளர்ப்பியா? நார்மலா இருந்தா பக்ரீத்தா இல்ல ஆசைக்கு தான் வாங்கிருக்கீங்க?
சும்மா ஆசைக்கு வாங்குறது.
நம்ம அதுல வருமானம்னு கிடையாது, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு வர சும்மா நார்மலா வளர்க்கணும். வெள்ளாடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
வெள்ளாடு 7.5.
7.5 அப்படிதானே?
ஆமாம்.
நல்ல ஒரிஜினல் கொடியாடு. எதனால கொடியாடு வாங்கிருக்கீங்க பிரதர்?
கொடியனால நீட்டு வரும்.
உயரமா வரும், அதனால வாங்கிட்டு போறீங்க. அதான் எந்த ஊர் போகுது பிரதர்?
வள்ளியூர்ண்ணே.
வள்ளியூர் தானே? சரி போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
நாங்குநேரி
நாங்குநேரில இருந்து வாரீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
பங்குனி உத்திரத்துக்கு கோயிலுக்கு.
ஓ, பங்குனி உத்திரம் இன்னும் நாள் இருக்க.
ஆமாம், அதுக்கு வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு.
இப்பமே வாங்கியாச்சு. என்ன காரணத்துக்காண்டி இப்பமே வாங்கியாச்சு?
சரி, இப்போ வாங்கி கூட கொஞ்சம் உண்டாயிராதா?
இப்பமே வாங்கி போட்டா பெரிய கிடா ஆயிருமானே, ஜம்முன்னு நல்லா தோரணை ஆயிரம்னா அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை தராம என்ன முடிச்சிட்டு போறீங்க?
9 ரூபா சொல்லி 8 ரூபா சொன்னான்.
ஆ சரி, 7,500 உடலானா நீங்க பேச்சில கொஞ்சம் குறைச்சிய அப்படிதானே?
7,500. ஆமாம் ஆமாம்.
நல்லா பெரிய கிட்டா வரும் அப்படிதானே? பங்குனி உத்திரம் இந்த கிடா செய்யலாமா?
ஆமாம், சரி. அது வந்து புள்ள பொருளா?
செய்யலாம். பிள்ளை போறதா கொடியாடுனே
நம்ம இது கொஞ்சம் நிமிர்ந்தா 10 ரூபாய்க்கு மேலே காணும்.
10 ரூபாய்க்கு மேல காணும் அப்படிதானே? போறீங்க. இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறேன்? எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
கோயில் உடை, கோயில் உடை.
எந்த ஊர் போகுதுண்ணே?
இது ஊர்க்காடு தொல்லை.
உயிர்காடுல. எந்த ஊர் போகுதுண்ணே?
ஊர்க்காடு, ஊர்க்காடு.
உயிர்காடு அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா சொன்னது வந்து 24 சொன்னாங்கன்னா 20 நாள்.
20 ரூபான்னு முடிச்சிருக்கேன். இன்னைக்கு விலை பரவாயில்லையேண்ணே, அடிச்சு கொளுத்தியில
ஏதோ ஒரு நேரத்துல போகுது, அனுசரிச்சு தந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ஏதோ ஒரு ரேட்ல போகுது அப்படிதானே? அனுசரிச்சு தந்திருக்காங்க. கோயிலுக்குன்னா குறைச்சு தந்துட்டாங்க அப்படிதானே? செங்கடாவும் கிடக்கு. எவ்வளவு கலர்?
ஆமா, இது வந்து வீட்டுக்கு சாப்பாடு.
ஓ, வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு. இதுதான் கோயிலுக்கு.
ஆமா, அது வந்து கோயிலுக்கு வெட்டதுக்கு.
இது கோயில் வெட்டக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? பல்லு அப்படின்னு இருக்கு?
பல்லு வந்து இது வந்து 4 பல்லு, இது 2 பல்லு.
ஆ, 2 பல்லு எல்லாம் கடை தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஏழாம் கிட்டாயிரம்.
சரி ஓகே.
மூணு குட்டி, மூணுமே பொட்டை குட்டி தானே.
மூணுமே பொம்மரி அப்படிதானே? எத்தனை நாள் குட்டியா இருக்கும்னா இது?
ஆமா, பொட்டை குட்டி தான். இதெல்லாம் 2 மாசம் குட்டியா இருக்குண்ணே.
2 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா, எல்லாமே நாட்டுக்குட்டி தான்.
எல்லாமே நாட்டுக்குட்டி அப்படிதானே? நாட்டுக்குட்டி தான் அப்படிதானே?
நாட்டுக்குட்டி நல்ல கலரு.
கலர் கலர். என்ன விலை சொல்லுதீங்க?
ஆமா, மூணு குட்டி 4000 தானே விலை சொன்னேன்.
4000 ரூபா விலை சொல்லுதிய.
ஆமா, 4000 விலை சொன்னேன்.
எவ்வளோனா ஃபைனலா ஓடுவீனே?
ஒரு 3500 3000 கொடுத்துடலாம் மூணு குட்டியுமே.
மூணு குட்டியுமே 3000 கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா, 3000 3500 கொடுத்துடலாம்.
எது வர எவ்வளவு வர கேட்காங்கண்ணே?
ஏன்னா எல்லாருமே 3000 3200 தான் கேட்காங்க. ஆமா, 3500 ஃபைனலாக கொடுத்துடலாம்.
3200 கேட்காங்க. 3500 ஃபைனலா கொடுத்துடலாம். இந்த பொடி குட்டி வாங்கிட்டு போனா கொஞ்சம் இந்த மழை டைம்ல கொஞ்சம் கஷ்டம்,
3500 ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த மழை நேரத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து பாதுகாத்து தான் வளர்க்கணும்.
பாதுகாத்து வளர்க்கணும்.
ஆமா, ஏற்கனவே வந்தாலும் அதான் அதே தான்.
ஏன்னா எருக்கல் வந்தாலும் குளிர் வந்தாலும் பிரச்சனை அப்படிதானே?
அந்த பனிக்கு வந்து போடக்கூடாது. அந்த பொடி குட்டி வந்து ரொம்ப இது வந்து கொஞ்சம் பாதுகாத்து தான் வளர்க்கணும்.
ஆ சரி சரி சரி. பாதுகாத்து வளர்த்தா பிரச்சனை இல்லை அப்படிதானே?
ஆமா, அதே தான். இப்போ நம்ம பனிக்கப்படுத்தா எப்படி இருப்போம், அதே மாதிரி தான் அந்த குட்டியும் கொஞ்சம் வீட்டுக்கு வீட்டுக்கு போட்டு வளர்த்தீங்கன்னா சரியாயிரும்.
சரி ஓகே. அந்த மாதிரிதான் குட்டியும் இருக்கும். ம், சரியாயிரும் அப்படிதானே?
ஆமா.
ஆமா, நல்ல பல்லாட்டம் இருக்கும் தான்.
ரெண்டு பல்லாட்டு வரைக்கும் ரெண்டு கிட்டாமரி தானே?
ரெண்டு கிடாமரி. கிடாமரி. ஆமா, ஆடு பல்லுலாம் நல்லா இருக்குண்ணே.
ஆடு பல்லு எப்படி இருக்கு என்ன? அது
6 பல்லு தான்.
6 பல்லு தான்.
ஆமா, விலை வந்து 12.5 சொன்னேன்.
எப்படி சொல்லுவீங்க விலையில? 12.5 சொல்லுதீங்கண்ணே.
ஆமா, 12.5 சொன்னேன்.
ஆ, 10.5 எது வரை கேட்காங்கண்ணே?
ஒரு 10.5 கொடுத்துடலாம். வியாபாரம் கேட்க வந்து 9 வரை கேட்காங்க.
ஒரு 1000 தான் இருக்குண்ணே.
1000 ரூபாய் டிஃப்ரெண்ட்ல இருக்கு.
இன்னைக்கு சண்டே சரியில்லையேண்ணே,
ஆமா, சந்தை நிலவரம் கொஞ்சம் நார்மல் தான்.
மழைனால என்னண்ணே, அதனால
மழைனால, அது மாசமும் அப்படிப்பட்ட மாசம், அதனால வந்து கொஞ்சம்.
கொஞ்சம் ரேட்டு குறைஞ்சிட்டு அப்படிதானே?
ஆமா ஆமா, ஆடு மாதிரிக்கு விலை இருக்கு, விலை இருக்கு.
சரி ஓகே, விலை இருக்கு அப்படிதானே?
ஆமா.
3 செம்மறி குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது 4 மாதம்.
4 மாசம் குட்டியா இருக்கும். இற கடிக்கூடிய குட்டி அப்படிதானே? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
களக்காடு.
களக்காடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி ஓகே. இந்த டைம்ல மழை டைம்ல நம்ம குட்டி வாங்கினா நம்ம நல்லா வளர்த்துற முடியுமாண்ணே? இதோ நனையாம பார்க்கணுமா எப்படி?
நனையா போட்டா
என்ன நனையாம பார்த்தாலே போதும் அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா, 12 ரூபா ஜோடியா?
மூணு.
மூணுமே 12 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
10 ரூபா.
10 ரூபா. அடிச்சு கொளுத்தி இல்லைண்ணே, இந்த விலைக்கு கம்மியா தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
பொட்டை குட்டி ஒன்று, பொட்டை குட்டி.
ஓ, ஒன்று பொம்மரி, அதனால ரேட்டு கம்மி அப்படிதானே? என்னென்ன இற கொடுத்துட்டீங்கண்ணே?
இது தொலைநாத்து, அவுத்தி கொலை.
ம். அவுத்திக்குள்ள அந்த மாதிரி கொடுத்துட்டீங்க. சரி.